இந்த காம்பவுண்டில் குடியிருக்கும் கனதளவான்களை எல்லாரும் வாங்க வர வரமாட்டீங்களா பரவாயில்ல இங்க நிக்கிற ரெண்டு பேருக்காக சொல்றேன் அண்டாவ வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னாலே தால்னா கடைக்கு போறதுக்கு ஒரு சொம்ப கொடுத்து அனுப்புனாலா சொல்லு ஒரு நியாயம் இருக்குது சொம்பதுக்கு பொறுப்பு வேணும் அண்டா கொடுத்து வம்பல சாதா கடைக்கு போகணும் ஒரு சொம்பு வரும் அதை கையில குடுத்து வாங்க

யா அப்படியே குனிஞ்சிட்டு வந்து நீங்க சொல்றீங்கங்கற மரியாதைக்காக நான் போறேன்ங்க இல்லன்னா நடக்கறதே வேறைங்க குட்டடைட்டங்க வர்றங்க யாரா காம்பவுண்ட் கூட கதறறீங்க நான் எங்க கிடதுக்களே ஏய் போகாதீங்க பாத்தியாரே ஆள் யாரன்னு தெரிஞ்சு போச்சு இத்தனை நாளா அந்த திருட்டு அது போய் எடுத்து எடுத்து வாடா இன்னைக்கு கஞ்சி கஞ்சி

நான் படிக்கலப்பா ஏதோ வெறும் எம்ஏ தான் படிச்சிருக்கேன் தேர்ச்சி குடு அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் ஏன்டா பூட்டுலிட்ட கதவை தட்டுற வீட்டுல யாரும் இல்லையா வீட்டுல ஆடு இல்லன்னா வெளியில பூட்டு போடுவாங்க உனக்கு பயந்து முந்தா நாள் சட்டம் செலவு பண்ணி கொடுத்திய அது என்னடா அவள மொட இருந்தது கஞ்சி கொடுத்தா செல்லங்கா போட்டியா கஞ்சி போடுறதுக்கு ஒரு அளவு வேணண்டா சட்ட கீழே விழுந்தது உடைஞ்சு போச்சே என்னைக்காவது ஒரு நாளாவது நீ எனக்கு வெள்ளை துணி துவச்சு கொடு ஆமா இது என்ன குடு துவச்சு கட்டுறோம் ஆமாங்க அப்ப நான் என்ன இழுச்ச வாயினா அது எப்படி நான் சொல்றது அதுக்கு வேணா உங்க வர சொல்லு போய் சொல்லு நாட்டுல இருக்கிற எப்படி வர சொல்லு பின்னாடி கண்ணாடி போட்டவர் வாங்குவார் நான் முன்னாடி கண்ணாடி போட்டவங்களை தான் பார்த்திருக்கேன் பின்னாடி கண்ணாடி போட்டவங்கள பார்த்ததே இல்லையே இந்த ஏகத்தாரத்துக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல்ல இதெல்லாம் ஏற்கனவே பல புஸ்தத்துல படிச்சுட்டான் என்னைக்காவது ஒரு நாள் பஸ் ஸ்டாண்ட்ல ஒழுங்கா பஸ் நிறுத்திருக்கீங்களாடா அண்ணே இத முன்னாடி ஓட்டா பாருங்க அப்புறம் கேளுங்க பாட்டு போடுற <Tippett> <trios> <tops>

காலையில இருந்து கௌரி அம்மா அழைத்திட்டே இருக்கு. போ என்னன்னு கேளு போ. ஏய் இப்படியே போவ வேஸ்ட் எடுத்து ஒழுங்கா கட்டிட்டு போய्या. அப்புறம் இப்படியாவே போக போறாங்க. இவ்ளோதா? இதுக்கு போய் பொட்டி மட்டும் பெருசா இருக்கு. எட்டன கூட பொட்டி இல்ல. அப்புறம் எதுக்கு பொட்டி?

பொம்மா இருக்கானே வாயது காததுன்னே தெரியல அவளுக்கு எண்ணெய் கட்டி மாதிரி அவனுக்கு நான் மோசமா இந்தமா உங்க குடும்பம் சிவகாமி கொஞ்சம் தம்பிய கூட்டு பேசப்பட சொல்லுமா

உங்கிட்ட வாங்குற மூன்று ரூபாய்க்கு நான் என்ன துபாயில போய் வேலை பார்க்க முடியாது கொடுக்க முடியாது முடியாது பச்சுக்கா ஆண்டவன் என்று நமக்கு அளித்த படி இதுதான் போல யா காம்போர்டுக்கு பொதுவான பேக்கிட்டியா அதையும் கிட்பாராத நான் என்ன அவளோ இறக்கமில்லாதவனா சும்மா 24 மணி நேரத்தை எழுதி தள்ளிட்டே இருக்காரு அப்படி என்னதா எழுதி இருக்காரு அன்புள்ள அமுதாவுக்கு லோ வா எங்க আরে

இது உன் பொண்டாட்டி கெழுதின லவ் லெட்டரா பிரினா இது அவருடைய கதையில வர கதாநாயகி கெழுதின லெட்டரியா ஏயா அமுதாங்கிற பேர்ல அவர் கதையே எழுத கூடாதா வேற பேர்ல இவரு கதையே எழுத கூடாதா அமுதான் ஒவ்வொரு எழுத்தா அழுத்தி எழுதிருக்காருடா அதுக்கு அர்த்தம் என்ன யோ உன் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் எழுதற அளவுக்கு அவர் ஒண்ணு குறைஞ்சு போல அவர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்ப ஒரு வார்த்தை சொல்லட்டும் நான் நீ என்ன போடி போட்டுட்டு பொண்ணுங்க வந்து நிப்பாங்க தெரியுமா ஓஹோ அவருக்கு என்ன நீ சப்போர்ட்டா ஆமா சப்போர்ட்டா என்னங்க இருமா

கிரடு உனக்கு இல்ல கெடா முக்கியம் இல்ல பேசாமிச்சுடுவேன் வாங்க வாங்க ஐயா பெண்களை வாங்க ஐயா